தமிழ் ஒளி சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தமிழ் வாழ்க. இன்றைய தினம் 20/10/2025 தீபாவளி. தீபாவளி என்றால் தீப ஒளி, தீ ஆபலினா தீபங்களின் ஒளிவரிசை அப்படி என்று பொருள். தீபாவளி வந்து இந்துக்களுடைய மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்று. மிக மிக உலகம் பூரா கொண்டாடக்கூடிய பண்டிகைகளில் தீபாவளி பண்டிகை மிக முக்கியமான ஒன்று. நிறைய பண்டிகை, கோகுலாஷ்டமி இருக்குது, விநாயகர் சதுர்த்தி இருக்குது. ஆனால் உலக மக்கள் இந்துக்கள் பூரா கொண்டாடக்கூடிய பண்டிகை வந்து தீபாவளி தான். தீபாவளி வரக்கூடிய காரணம், தீபாவளி ஏன் வந்தது, எதற்காக வந்ததுங்கிறது மூணு விதமான காரணங்கள் இருக்குது. முதல்ல ராமபிரான் வந்து காட்டுக்கு சென்று திரும்பி நாடு சென்று சீதையை வந்து அரியணை ஏற்றனால வடக்க பூரா அது தீபாவளியாக கொண்டாடுறாங்க. பரமசிவனுக்கும் பார்வதிக்கும் சண்டை ஏற்பட்டு பார்வதி வந்து பரமசிவனை பிரார்த்திக்கிறாங்க. பிரார்த்தனை பண்ணும்போது என்னை நினச்சி கேதார கௌரி விரதம்னு 21 நாள் விரதம் இருந்து இந்த 21ஆவது நாள் விரதம் வந்து தீபாவளி அன்னைக்கோட முடியுது. அன்னைக்கு பார்வதியை வந்து பரமசிவன் ஏற்றுக்கிறாரு. அன்னையிலேருந்து அர்த்தநாரீஸ்வரராக அவர் காட்சி கொடுறார். அந்த பார்வதியை வந்து இடப்பாகத்தில் இடம் கொடுக்குறார். அன்னைக்கு தான் இடம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் வந்து அதாவது பெருமாள் வந்து மூணாவது அவதாரம், மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், மூணு அவதாரம் எடுக்கிறாரு. இந்த அவதாரத்தில் இரண்யகசிபுங்கிற அசுரன் வந்து தேவர்களையும் அசுரர்களையும் வந்து சம்ஹாரம் பண்ணிக்கிட்டே இருக்கார். சம்ஹாரம் பண்ண போகும்போது எல்லாரும் பெருமாளை வேண்ட போகும்போது அவர் வராக அவதாரம் எடுத்து அவர் வந்து எந்த வித மனித ரூபத்தினாலையும் தெய்வங்களாலையும் எனக்கு பிறப்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வேண்டிட்டவர். அதனால் வராக பெருமாள் பன்றி ரூபமாக எடுத்து அந்த இரண்யகசிபுவை கொல்றாரு. கொல்லும்போது பெருமாளுடைய சரீரம் வந்து பூமியில் பட்டதுனால அந்த பூமாதேவிக்கு ஒரு பையன் உண்டாயிடுறான். அந்த பூமாதேவிக்கு உண்டான பையன் பேர் பௌமுகன் அப்படின்னு பேர். அந்த பௌமுகன் என்ன செய்கிறான், நாளுக்கு நாள் வளர்ந்து வரும் பொழுது அவனும் அதே மாதிரி அசுரர்களையும் தேவர்களையும் ரொம்ப ஹிம்சப்படுத்துகிறான். அவன் வந்து பெரிய வரம் வேண்டிக்கிறான். பிரம்மா எல்லா தேவர்கள்ட்டையும் சேர்ந்து பெரிய பல ஆண்டு வரம் வேண்டிக்கிட்டு என்னை வந்து யாராலையும் கொல்லக்கூடாது, பெத்த தாய் மட்டும்தான் என்னை கொல்லணும் அப்படின்னு சொல்லி வரம் வேண்டிக்கிறான். அதுக்கு பிரம்மாவும் எல்லா பெரும் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. கடைசியில் அவங்க அந்த அவனுக்கு பேர் நரகாசுரன். நரங்களை பூரா வதம் பண்ணதுனால நரகாசுரன்னு பேர் வந்தது. அந்த நரகாசுரனை அரைச்சனாலும் இன்றைக்கி தீபாவளியாக கொண்டாடுறோம். அவரை வந்து நரகாசுரனை வந்து கொல்றதுக்கு உபாயத்தை கேட்குறாங்க. வேறு யாருமே கொல்ல முடியல நரகாசுரனை வந்து. ஏன்னா பெத்த தாய் வந்து ஒரு குழந்தைய கொல்ல மாட்டான். அது அந்த அந்த அடிப்படையில் அந்த வரம் கேட்டது நரகாசுரன் வந்து பெத்த தாய் தான் என்னை கொல்லணும்னு சொல்லிட்டு வரம் வாங்கிட்டார். அதனால் போர் நடக்குது, ஒவ்வொருக்கும் போர் நடக்குது. கடைசியாக கிருஷ்ணன் வராரு. கிருஷ்ணன் வந்து ருக்மிணி சத்யபாமான இரு மனைவி கிருஷ்ணருக்கு. சத்யபாமா தேரோட்ட கிருஷ்ணன் வந்து நரகாசுரனுக்கும் கிருஷ்ணனுக்கும் நடக்குது. கிருஷ்ணன் வந்து அம்பு விடும்போது, நரகாசுரன் அம்பு விடும்போது கிருஷ்ணன் வந்து மயக்கமாகி விழுந்துறாரு. உடனே உடனே சத்யபாமா வந்து அந்த நம்ம கிருஷ்ணன் மேலேயே அம்பு விட்டார், வீட்டுக்காரர் மேலே அம்பு விட்டாருன்னு சொல்லிட்டு நரகாசுரனை வந்து அம்பை விட்டு கொண்டுறாங்க. அம்பை விடும்போது தான் அவனுக்கு தெரியுது, சரி நம்மளுடைய பூமாதேவி தாயினுடைய மறு உருவம் தான் சத்யபாமா அப்படின்ட்டு. அப்போ வந்து அம்மாவே கொன்னதுனால அவர் வந்து அவருக்கு மோட்சம் கொடுத்துட்றாங்க. கிருஷ்ண பரமாத்மாவும் சத்யபாமா பூமாதேவியும் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. ஆனால் அவர் வேண்டிக்கிறார், நான் இறந்த நாளை வந்து மக்கள் பூரா சந்தோஷமாக கொண்டாடணும், எல்லார் வீட்லேயும் விளக்கேற்றி புத்தாடை உடுத்தி இனிப்பு பலகாரங்கள்லாம் சாப்பிட்டு எல்லாரும் அந்த சுபிட்சமாக இருக்கணும். பெரியவங்கள் வந்து சிறியவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும், சின்னவங்க பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணணும். அதாவது நரக சதுர்த்தி ஸ்நானம்னு பேர். நரக சதுர்த்தி ஸ்நானம்னாக்க வெளியே அமாவாசை அன்னைக்கு வரக்கூடியதுக்கு முன்னால் சில நாள் வந்து தீபாவளிக்கு அன்னைக்கே அமாவாசை வரும், சில நாள் தீபாவளிக்கு மறுநாள் வரும். தீபாவளி அன்னைக்கு வந்துன்னா காலையில் அன்னைக்கு மட்டும் எண்ணெய் தேய்ச்சி வெந்நீரில் குளிக்கணும். அதாவது எல்லார் வீடுகள்லையும் என்ன செய்வாங்கன்னா கங்கா ஸ்நானம் ஆச்சான்னு தான் கேட்பாங்க. தீபாவளிக்கு கங்கா ஸ்நானம் ஆச்சுன்னா அன்னைக்கு வந்து பெருமாள் வந்து வாக்கு கொடுக்குறார். எல்லா வீடுகள்லையும் கங்கை போய் வந்து எல்லார் வீட்லேயும் கங்கை ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. நல்லா கங்கா ஸ்நானம் ஆச்சான்னு தான் கேட்பாங்க. அன்னைக்கு மட்டும் வெந்நீரில் குளிக்கணும். அதாவது நம்ம இந்து மத சாஸ்திர முறைப்படி ராத்திரியே எண்ணெயை காய வச்சு அதில் மிளகு ஜீரகம்லாம் போட்டு காய வச்சு புத்தாடைகள் வாங்கின செஞ்ச வீட்டில் செஞ்ச இனிப்பு பலகாரங்கள், வெடி மற்ற மத்தாப்பு எல்லாத்தையும் சாமி படத்துக்கு முன்னால் வச்சு காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம பல்ல விளக்கிட்டு சாமியை கும்பிட்டுட்டு முதல்ல என்ன செய்யணும், முதல்ல சாமியை கும்பிட்டுட்டு பழைய ட்ரெஸ்ஸில் புது ட்ரெஸ் உடுத்துறதுக்கு முன்னால் புது ட்ரெஸ்ஸை உடுத்துட்டு பழைய ட்ரெஸ்ஸில் உட்காந்துட்டு பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். பெரியவங்கள்ட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கணும். ஒரு நல்ல நாள்னால் பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறது தான் முறை.
அந்த மாதிரி இது பண்ணிவிட்டு எல்லாருக்கும் பக்கத்து வீடுகள், அடுத்த வீடு எல்லாரும் அக்கம் பக்கம் சந்தோஷம், சொந்த பந்தம் எல்லாருக்கும் இனிப்பு வழங்கி அன்றைக்கி எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த தீபாவளிங்கிறது கொண்டாடப்படுகிறது. இது வந்து தீபாவளிங்கிறது ஒருத்தருக்கு மட்டும் இல்லாமல் உலகத்தில் உள்ள எல்லா தொழிலாளர்களுக்கும் வேலை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஏன்னா சலவை தொழிலாளர்கள், துணி தொழிலாளர்கள், எல்லா தொழிலாளருக்கும் வேலை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்குது. ஆனால் மற்ற பண்டிகைகளை கொண்டாடினாலும் கொண்டாட்டாலும் இந்த தீபாவளி பண்டிகை உலக மக்கள் பூராம கொண்டாடுவாங்க. நம்ம தமிழ் ஒளி நேயர்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள். எல்லார் வீடுகள்லையும் சுபிட்சம் பொங்கணும். சர்வ ஜனோ சுகினோ பவந்து, தனம் தானியம் பசுபுத்திர லாபம், சததம் வஸ்திரம் தீர்க்கமாயு தீர்காயு சித்திரஸ்து, சர்வ லாபாட்ச லட்சுமி கடாட்ச சித்திரஸ்து, மகா ஐஸ்வரி பத்திரகாளி பரிபூர்ண கிருபா கடாட்ச சித்திரஸ்து. அனைவருக்கும் எனது தமிழ் ஒளி நேயர்கள் அனைவருக்கும், நம்ம உசிலை வாழ் மக்கள் அனைவருக்கும், உலகில் உள்ள இந்துக்கள் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் என்னுடைய ஆசீர்வாதங்கள். அவங்க எல்லார் வீடுகள்லையும் இனிப்பு சாப்பிட்டு அங்கே பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கி முதல்ல பக்கத்து வீடுகளில் போய் பக்கத்து வீடுகளில் இனிப்பு பழம் அன்றைக்கி கண்டிப்பாக மாமிசம் சாப்பிடக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. ஆனால் நம்ம தலைமுறையில் அப்படி சாப்பிட்றாங்க. தீபாவளி பண்டிகை நாட்களில் நான்வெஜ் சாப்பிட்றத தவிர்க்கணும். ஆனால் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். நரகாசுரன பிரார்த்தனைக்காக நாம் இந்த தீபாவளியை கொண்டாடுறோம். தீபாவளி இன்றைக்கி நம்ம எல்லார் வீடுகள்லையும் விளக்கேற்றி நல்லா சந்தோஷமாக கொண்டாடி இந்த நாளுக்கு எல்லாருடைய ஆசீர்வாதம், எல்லார் வீட்லேயும் கங்கா வந்து ஆசீர்வாதம் பண்ணி லட்சுமி கடாட்சமாக, அதாவது அன்றைக்கி வந்து இது எல்லார் வீடுகள்லையும் குபேர லட்சுமி வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அதனால் எல்லார் வீடுகளும் லட்சுமி கடாட்சம் நிறையட்டுன்னு சொல்லி நம்ம நேயர்களுக்கும் உசிலை வாழ் மக்களுக்கும் உலகில் உள்ள இந்துக்கள் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள், ஆசீர்வாதம்.